வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான pacha payiru vadai தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். வாங்க நான் இதை எப்படி செஞ்சேன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பச்சை பயிறு வடை பண்ணுறதுக்கு அரை கப்பு பச்சை பயிறு எடுத்து அதை கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊறி இருக்குது. இனி இதை தண்ணியை வடித்து எடுத்துடலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சம் முழு பயிரில் எடுத்து வச்சிடலாம். இது இருக்கட்டும். இனி அரைக்கிறதுக்காக மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இது கூட 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கலாம். 4 பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. ஒன்றா கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் சீரகம், 4 பூண்டு பல், கொஞ்சம் இஞ்சி அப்படி சேர்த்துக்கலாம். அவ்வளோத்தையும் அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்கலாம். இப்போ இதை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வடைக்கு நம்ம அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொரகொரப்பாக அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் மல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச பச்சை பயிறு கொஞ்சம் முழுசாக அதையும் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் பச்சரிசி மாவு இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ பிசைஞ்சாச்சு. இதை நம்ம இனி சின்ன சின்ன உருண்டையாக பிடிக்கலாம். இதை மாதிரி பிடிச்சி நல்லா உருட்டிட்டு 2 உள்ளங்கையில் வச்சு லைட்டாக இதை மாதிரி தட்டி தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ அடுப்பில் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், காயட்டும். எண்ணெய் காய்ச்சதை ஒரு சின்ன துண்டு போட்டு பார்த்துடலாம் எண்ணெய் காய்ச்சிருக்கான்ட்டு. இப்போதும் எண்ணெய் காய்ச்சி தான் இருக்குது. தீயை ஒரு மீடியமான அனலில் வச்சுட்டு போடணும். இப்போ வடையை எடுத்து போட்டுடலாம். அப்படியே வேகட்டும். ஒரு சைடு கொஞ்சம் வெந்து கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். இப்போ சலசலப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ வடையை கொஞ்சம் திருப்பி பார்க்கலாம்.
இப்போ ஓரளவு பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த வடை கூட கீரையும் சேர்க்கலாம். ஏதாவது ஒரு கீரை சேர்த்தும் பண்ணலாம், அது நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி அதில் கீரை போடலை, எங்கள் வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவு வந்தது போதும். கலர்லாம் சேஞ்ச் ஆயிட்டு கோல்டன் ப்ரௌன் வந்துச்சு. அதனால் நம்ம இதை எடுத்துடலாம். எண்ணெயிலேருந்து நல்லா வடித்து எடுத்துடலாம். இதை மாதிரி எல்லா உருண்டைகளையும் வடை தட்டி எடுத்துக்குவோம். பெரிய பாத்திரமாக இருந்தால் அதுக்கு தகுந்தப்பில் நீங்கள் சேர்த்து போட்டுக்கலாம். 5 6 போட்டு சீக்கிரமாக பொரிச்சு எடுக்கலாம். இந்த பச்சை பயிரில் வடை சூப்பராக செய்து முடிச்சாச்சு. இவ்வளோதான், ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம குழந்தைகளுக்குனாலும் சரி பெரியவங்கனாலும் சரி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸு இது மாதிரி பண்ணி கொடுங்க. ஒரு தடவை இதை செஞ்சு பாருங்கள். நீங்கள் வீட்டில் செஞ்சீங்களான்னு சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.